ஆன்மீக பெரியோர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று காணும் காணொளி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரமும்
நட்சத்திரம் முக்கியம் என்பதால் இந்த வருடம் பௌர்ணமி 12/4/2025 நாள் சனிக்கிழமை வருகிறது.
இந்த நாளில் முருகப்பெருமான் திருக்கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். சிவபெருமான் திருக்கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் பங்குனி உத்தர விரதத்தை கல்யாண விரதம் என்று சொல்வார்கள்.
நடைபெறும்.
திருக்கல்யாண விழா களை கட்டும். பங்குனி உத்தர நாளில் விரதம் கடைபிடித்து முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபட்டால் கல்யாண வரம் கைகூடி வரும் என்பது நம்பிக்கை. நேரம் ஏப்ரல் மாதம் 10/4/2025 பங்குனி உத்தர நேரம் பிற்பகல் 12 மணி 24 நிமிடங்களில் தொடங்கி ஏப்ரல் மாதம் 11/4/2025 தேதி பிற்பகல் 3 மணி 10 நிமிடங்களுக்குள் பங்குனி உத்தர நட்சத்திர நேரம் முடிவடைகிறது. பங்குனி உத்தர நட்சத்திரம் சிவபெருமான் தாயார் பார்வதி, ராமர் சீதை, முருகப்பெருமான் விஷ்ணு மற்றும் ஆண்டாள் ஆகியோரின் திருமணங்களை நினைவுபடுத்துகிறது. ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றி. ஓம் சக்தி பராசக்தி.